Welcome Bangalore to Salem. இன்றைக்கி லஞ்சுக்கு நான் மொச்சப்பயிறு குழம்பு செஞ்சுருக்கேங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. மொச்சப்பயிறு, தட்டைப்பயிறு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, சாம்பார் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு, புளி, எண்ணெய், கடுகு, சீரகம், மிளகு, பெருங்காயம், தக்காளி, தேங்காய், வெங்காயம், பூண்டு, இவ்வளோதாங்க. இந்த குழம்போட நம்ம களியும் சேர்த்து சாப்பிட்டோம்னா ஹெல்த்தும் ஸ்ட்ரென்த்தும் நமக்கு நிறைய கிடைக்கும். சுகர் சுகர் இருக்கிறவங்க இந்த சுகரே கண்ட்ரோலுக்கு வந்துடும். இது நான் ஒரு புக்கில் படிச்சிருக்கேங்க. என்னுடைய சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இந்த குழம்பை நான் சேலத்து முறைப்படி செஞ்சுருக்கேங்க. எனக்கு சேலத்து கிராமத்தில் எப்படி செய்கிறாங்களோ அதே மாதிரி தான் செஞ்சுருக்கேன். இது காலையிலே நான் பச்சை தட்டைப்பயிரையும் மொச்சை பயிரையும் நான் ஊற வச்சாச்சு. தட்டு அதாவது தட்டைப்பயிறு கொஞ்சம் போடணுங்க. மொச்சப்பயிறு குழம்பு செய்யும்போது தட்டைப்பயிறு கண்டிப்பாக போடுவாங்க. அதாவது கல்யாண விருந்துங்களில் கூட இது மாதிரி செய்வாங்க. இப்போ இதுக்கு தேவையானது கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கு மட்டும்தாங்க. அதாவது முருங்கைக்காய் சில பேர் போடுவாங்க. ஆனால் முருங்கைக்காய் ஒரு சிலருக்கு பிடிக்காது. அந்த டேஸ்ட்டு வந்து இந்த குழம்புக்கு மேட்ச் ஆகாதுன்னு போட மாட்டாங்க. அதனால் நான் இது ரெண்டு மட்டுமே போட்டேன். சாம்பார் தூள் ஒன்றரை ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், மல்லி அரை ஸ்பூன், மஞ்சத்தூளுங்க. உங்களுக்கு தேவையான அளவு காரம் அதிகமாக தேவைப்பட்டால் இன்னும் கூட போட்டுக்கலாம். உப்பு சேர்த்து நம்ம வேக வைக்கணும். இதோட தக்காளி பழமும் நம்ம சேர்த்திடணும். இப்போவே சேர்ந்து எல்லாமே சேர்த்து வேகணும். ஒரு பாதி வெந்த பிறகு நம்ம வேக வச்ச மொச்சை பயிறு, தட்டைப்பயிறு அதையும் இதில் சேர்த்திடலாங்க. எல்லா தண்ணியும் இதிலே ஊற்றக்கூடாது. கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் குறைவான தண்ணி ஊற்றுங்க. சில பேர் அந்த தண்ணி ஊற்றக்கூட மாட்டாங்க, வடித்து வெளியே ஊற்றிடுவாங்க. நான் கொஞ்சமாவது ஒரு இதோடு சேர்த்துவேங்க. இப்போ எல்லாம் கலந்து விட்டு ஒன்றா வெந்தால் தாங்க அந்த குழம்பு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். நம்ம கட்ட இன்னும் கடைசியாக கலக்கிறத விட இப்போவே பாதி காய் வேகு வேகும் போதே கலக்கணுங்க. இப்போது நம்ம வறுத்து அரைக்கிறதுக்கு மிளகு, சீரகம், மல்லி, மிளகு இது நாலையும் நம்ம வறுத்துக்கணுங்க. இப்படி வறுத்து நம்ம அதில் ஆட் பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக ஒரு வாசனை கிடைக்குங்க நமக்கு. நம்ம சாம்பார் தூளெல்லாம் அரைக்கும்போது முதல் நாள் குழம்பு எவ்வளோ வாசனை இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்கும். ஒவ்வொரு தடவையும் நம்ம அரைச்சி செஞ்சோம்னா அப்படிப்பட்ட வாசனை வரும். வீடே கமகமன்னு இருக்கும். இப்போது அது தேங்காயோடு சேர்த்து அரைச்சாச்சுங்க. அதோட மொச்சை பயிரையும் கொஞ்சம் சேர்த்து நான் அரைச்சிட்டேங்க. அரைச்சா தாங்க நல்லா ஒரு கிரேவி கிடைக்கும். எல்லா இந்த மாதிரி கிராமத்து முறையில் தாங்க நான் அப்படி தான் செஞ்சிட்ருக்கேன்.
எல்லாருக்கும் தெரியும்னு நான் நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் வெந்துடுச்சு. இந்த விழுது மொச்சை பயிறு, சீரகம், வெந்தயம் வறுத்தரைச்சது, தேங்காய், தக்காளி பழம், இப்போ புளி, கரைச்ச புளி எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டு ஒரு கொதி கொதிக்க வைக்கணுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். நல்ல வாசனையாக இருக்குங்க கொதிக்கும்போது குழம்பு. உங்களுக்கு தேவையான இன்னும் கூட மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நான் உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்திட்டேங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இப்போ வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். நிறைய பூண்டு சேர்த்தணுங்க. இந்த குழம்பு செஞ்சால் பூண்டு அதிகமாக சேர்த்தணும். வெ சின்ன வெங்காயம் தாங்க பெஸ்ட்டு இந்த குழம்புக்கு. கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக போட்டு நம்ம நல்லா டீப் ஃப்ரை பண்ணணுங்க. அப்படி பண்ணால் தாங்க இந்த குழம்பு நல்லா கம கமன்னு வாசனை வரும். நம்ம கண்ணாடி பதத்துக்கெல்லாம் நீங்கள் அப்படியே ஃப்ரை பண்ணி போட்டிங்களன்னா அந்த குழம்பு டேஸ்ட்டே எடுபடாதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஃப்ரை ஆகணும் வெங்காயம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு குழம்புல கலந்துடலாம். பெருங்காயத்தூள் தூள் சேர்த்தும் போது நான் ஸ்கிப் ஆகிடுச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதுக்கு நான் களி செய்ய போகிறேங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சு சாதம் கொஞ்சம் அதிலே போட்டுட்டேங்க. ஃப்ரெஷ்ஷாக செஞ்ச சாதம் அதில் போட்டாச்சு. போட்டுட்டு அதுக்கு தேவையான மாவு, கேழ்வரகு மாவும் போட்டு களி கிண்டி உருண்டையும் பிடிச்சாச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம். இந்த களி செய்யும் முறை நான் ஏற்கனவே ரெண்டு தடவை வீடியோ போட்டிருக்கேங்க, பாருங்கள். மொச்சப்பயிருக்கு களி தாங்க காம்பினேஷன், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி. Bangalore To Salem Foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.